சுவையான பிரட் அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் திக்கான பாலும் கொஞ்சம் சர்க்கரையும் வச்சு பிரட் அல்வா செய்யலாம் வாங்க. vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிரட் அல்வா செய்யறதுக்கு ஆறு ஸ்லைஸ் கோதுமை பிரெட் எடுத்திருக்கேன். பால் அரை லிட்டரு கால் லிட்டரு ஆகிற அளவுக்கு நல்லா திக்காக காய்ச்சி எடுத்துக்கலாம். அந்த பாலாடையே சேர்த்து கலக்கிறதா இருந்தாலும் கலக்கலாம். நான் நெய்க்காக ஒதுக்கி வச்சுருக்கேன். திக்கான பாலை இப்படி காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஆறு ஸ்லைஸ் ப்ரெட்டை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கோதுமை ப்ரெட்டு துண்டுகளை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா உதிரு உதிராக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பல்ஸ் மோடில் லைஸாக திருப்பினாலே நல்லா உதிரு உதிரான தூளாக வந்துடும். இந்த ப்ரெட்டு தூளை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். ஒரு அடிகனமான வாணலி அடுப்பில் வச்சு மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது முந்திரி திராட்சையை வறுத்து எடுக்கிறதுக்காக இந்த நெய் சேர்த்து முந்திரி திராட்சையை பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அந்த நெய் கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இந்த ப்ரெட்டு தூளை சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த ப்ரெட்டு தூளை நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு மொறுமொறுன்னு இந்த நெய்யிலையும் எண்ணெயிலையும் வறுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். திரும்பவும் வாணலி அடுப்பில் வச்சு ஒரு கப் சர்க்கரையும் ஒரு கப் தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிதமான தீயில நல்லா கொதிக்கிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சா மட்டும் போதும். அதில் இந்த வறுத்து வச்சிருக்கிற ப்ரெட்டு தூளை கொட்டி நல்லா கலந்து விடலாம். இந்த ப்ரெட்டு தூளில் இந்த சர்க்கரை சிரப்பு மொத்தம் உறிஞ்சி திக்காகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். சர்க்கரையெல்லாம் உறிஞ்சி திக்காயிடும். அப்போது காய்ச்சி வச்சிருக்கிற பாலை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு திக்கான பாலை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். திக்கான பாலுக்கு பதில் கண்டென்ஸ்டு மில்க் இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த பாலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். மிதமான தீயில அடி பிடிக்காமல் கலந்து விடலாம். இப்போது பிரட் அல்வா நல்லா திக்காகி வரணும். பால் சர்க்கரை எல்லாம் சேர்ந்து ப்ரெட்டோட சேர்ந்து நல்லா திக்காகி அல்வா பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறமா வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். எல்லாம் சேர்ந்து ஒன்றா நல்லா கலந்து விட்டு திக்கான அல்வா வர அளவுக்கு கலந்து விடலாம். இது வரைக்கும் நம்ம நெய்யே சேர்க்கலை. நல்லா அல்வா பதத்துக்கு கட்டியானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இன்னும் ரெண்டு ஸ்பூன் கூடுதலாகவும் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். வாணலியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர அளவுக்கு கலந்து விட்டு அல்வா ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம பிரட் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூனில் எடுத்து பார்க்கலாம். பிரட் அல்வா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி பிரட் அல்வா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம vizhisquare சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.